வணக்கம். இடைக்காடு சித்தருடைய பாடல்கள் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா, அந்த கரணம் என சொன்னால் ஆட்டையும், சரிங்களா? அப்போது அந்த கரணம் அப்படிங்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், சரிங்களா? இதான் வந்துட்டு அந்த கரணம். மனம் வந்துட்டு ஒன்றத்தை வந்துட்டு நினைக்கிது, புத்தி வந்துட்டு அதை வந்துட்டு ஆராயுது, சித்தம் வந்துட்டு அதை வந்து முடிய வந்து முடிவு பண்ணுது, அகங்காரம் வந்துட்டு அதை வந்து செயல்படுத்துது, சரிங்களா? நம்ம அந்த இந்த வார்த்தைகளுக்கான மீனிங் வந்துட்டு நம்ம வந்து எந்த எந்த இடத்துல பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி வந்துட்டு வந்து வே வேறுபடும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இந்த அந்த கரணம் என அப்படின்ட்டு சொன்னால் ஆட்டையும், அஞ்ஞானம் என்னும் அடர்ந்தவன் காட்டையும், புரியுதுங்களா? அஞ்ஞானம் என்னும் அடர்ந்தவன் காட்டையும் சந்த தவம் என்னும் வாளினால் வெட்டினேன், சரிங்களா? சந்த தவமெனும் வாளினால் வெட்டினேன், சாவாது இருந்திட கோட்டையும் கட்டினேன். பாருங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இந்த ஏன்னா இந்த மாதிரி இந்த எண்ணங்கள்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கிறது தான் நம்ம செயல்பட காரணம் இல்லையா? அதனால் அவர் நம்ம தவத்தில் உட்காந்துட்டு அந்த இறைநிலையை அடையிறதுக்கான வேலையை மட்டும் செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் அதை தான் செய்திருக்காரு இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா, இந்த அந்த காரணம் எனும் என்ன சொன்னால் இந்த ஆட்டையும் என்ன, அதே மாதிரி அஞ்ஞானம் என்னும் இந்த அடர்ந்தவன் காட்டையும், நம்ம தெரியாது தெரியாது இதுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து நம்ம அதை தான் நம்ம வாழ்க்கையில் வந்து வந்து வரக்கூடிய இந்த அஞ்ஞானத்தினால வரக்கூடிய அந்த ஒரு துன்பங்கள் நமக்கு இல்லையா? இதெல்லாம் இது இது இந்த எல்லாமே இது எல்லாத்தையுமே சந்த தவம் என்னும் வாளினால் வெட்டினேன். எப்பொழுதுமே என்னை எப்போதுமே அந்த தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாளினால் என்னை வெட்டினேன், சாவாது இருந்திட கோட்டையும் கட்டினேன், சரிங்களா? நான் வந்துட்டு அந்த சமாதி நிலையில் சாவாது சாவாது அந்த கடவுளை போயிட்டு அந்த அடையக்கூடிய அந்த வழியை அந்த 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 வ வழிக்கு போகிறதுக்கான நான் வந்துட்டு அவர் மனதுக்குள்ளே அவர் வந்துட்டு அந்த கோட்டை வந்து கட்டியிருக்காரு. சரிங்களா? ம் பாருங்கள், சாவாது இருந்திட கோட்டையும் கட்டினேன். அப்போது நம்ம மனக்கோட்டைன்னு மன மனக்கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. ஆனால் அப்போ கூட அவர் அந்த மனத்தை வந்து அந்த மனதை வந்துட்டு வந்து எடுத்துக்கல. சரிங்களா? ம் அப்போனா பார்த்துக்கோங்க, அவர் அவன் அப்போது நம்ம மனதில் அப்போ அந்த அந்த கடவுள் தன்மையிலேயே வந்துட்டு இருந்திருக்காரு. அதனால தான் அவர் இந்த மாதிரி வந்துட்டு வந்து இந்த மாதிரி பாடல்களில் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாருங்கள், ம் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்தாட்டை வீரும் சுவை ஒளி ஊறு யோஸ் ஓசை ஓசையாம் காட்டை எய்யாமல் ஒட்டினேன் வாட்டினேன் ஆட்டினேன் ஏக வெளிக்குள்ள யோக யோக வெளிக்குள்ள அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா ஐம்புலன்கள், இதே மாதிரி ஐம்பொறிகள். சரிங்களா? ஐம் புலன்கள் தான் மெய்வாய் கண் மூக்கு செவி. சரிங்களா? இந்த ஐந்து புலன்களையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐறு இந்த ஐந்து ஐந்து பொறிகளையும் அதே மாதிரி இந்த ஐந்து புலன்கள் புலன்கள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து ஒரு ஃபீலிங்ஸ். சரிங்களா? அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டச் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஊர் ஊர் அப்படின்னா நம்ம வந்து தொட்டால் நமக்கு தெரியுதில்ல, அதான் சொல்கிறாங்க. அதாவது அதான் வந்துட்டு வீருன்னு சொல்கிறாரு. ம் அப்போது அந்த ஊர் அந்த அந்த உணர்ச்சி இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய சுவை, அதே மாதிரி அந்த ஒளி, கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த ஒளி, சரிங்களா? அப்புறம் நம்மளை இந்த ஓசை கேட்குறோம் இல்லையா காதுனால், அந்த அந்த ஐந்து ஐந்து பொறிகள் மூலமாக தான் நம்ம இந்த ஐந்து புலன்களையும் நம்ம வந்துட்டு உணர்றோம் இல்லையா? மெய் மெய்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு டச்சு, அந்த ஒரு உணர்ச்சி இல்லையா? அது நம்ம தொடுறாங்க அப்படிங்கிற ஃபீலிங்ஸ், அந்த ஒரு அந்த ஒரு உணர்ச்சி இருந்திருக்கு இல்லையா, அதான் அது.
அதை வந்து பார்த்திங்கன்னா அது ஊருன்னு சொல்லுவாங்க. அதை அது வந்து மெய்யுங்கிறது அந்த உடம்புக்கு தான், இப்போ அந்த தோலுக்கு இல்லையா, அந்த ஸ்கின்னு நம்ம அங்கே தான் நமக்கு தெரியுது. அது அந்த ஸ்கின்னு வந்து நம்ம பாடி முழுக்க வந்துட்டு மூடிருக்கு இல்லையா? அப்போது அதனால அது வந்து மெய்ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாய், வாய்ங்கிறது பாடி டேஸ்ட்டு, சரிங்களா? டேஸ்ட் நம்ம நம்ம சாப்பிடும்போது நமக்கு தெ தெரியக்கூடிய அந்த டேஸ்ட்டு. அதே மாதிரி கண்ணுங்கிறது நம்முடைய பார்வை, பார்வையை நம்ம பா பார்க்குறோம் இல்லையா, அது. அதே மாதிரி மூக்கு அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஒரு அந்த வாசனை இல்லையா? அதே மாதிரி செவி அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கேட்குறோம் இல்லையா, நம்ம சவுண்டு ஓசை, சரிங்களா? இது வந்துட்டு ஐந்து பொறிகள். இந்த ஐந்து பொறிகள் மூலமாக நம்ம வந்து உணரக்கூடிய ஐந்து புலன்கள், சரிங்களா? இந்த ஐந்து ஐந்து பொறியையும் இந்த ஐந்து புலன்களையும், சரிங்களா, ம் எய்யாமல் ஓட்டினேன், சரியா? இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து ஓட்டினேன், வாட்டினேன், ஆட்டினேன், சரிங்களா? இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வேணும்னா இதெல்லாம் நமக்குள்ளே இருந்து நம்ம வந்து நம்ம வந்து செயல்படலை அப்படின்னா நம்ம வந்து நான் நான் வந்துட்டு ஒரு ஒரு மனித பிறவியாகவே நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா? அப்போது நம்ம அந்த கடவுள் தன்மைக்கு போகிறதுக்காக தான் அவர் இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காரு, செய்திருக்கார் போல். இதெல்லாம் வந்துட்டு எய்யாமல், எய்யம்னா என்னை வந்துட்டு ஒரு ஆட்சி செய்யாமல் நான் நான் வந்துட்டு ஓட்டினேன். அதே மாதிரி அதை அவரை வந்து தூ தூரமாக வந்து என்னை விட்டு என்னை வந்து அணுகாமல் நான் வந்து தூரமாக போக வச்சேன். அதே மாதிரி வாட்டினேன். அந்த மாதிரி இது வந்துச்சு அப்படின்னா அதையும் வந்துட்டு அது வந்து வந்து நம்ம வந்துட்டு இது இல்லாமல் பண்ணுறோம் இல்லையா? இப்போ வந்துட்டு நம்ம அது வந்துட்டு வந்து ஒரு துரத்தி விடும் இல்லையா? அது மாதிரி. அதே மாதிரி ஆட்டினேங்கிறது நம்ம வந்து அந்த அந்த ஃபீலிங்ஸ்லாம் வந்துட்டு வந்து ஒரு அசைச்சி ஒரு அசைச்சி ஒரு நம்ம வந்து இந்த வந்து நகர்த்துறோம் இல்லையா, அதெல்லாம் அதையும் சொல்கிறாரு. அப்போது இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் அப்போ எந்தெந்த மாதிரியான எந்தெந்த வரிகள் இருக்கோ அது எல்லா வரிகளையும் நான் இதெல்லாம் வந்துட்டு என்கிட்ட வந்து வராமல் நான் பண்ணேன். அதை பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா ஏக வெளிக்குள்ளே யோக வெளிக்குள்ளே, சரி, அதெல்லாம் நான் வந்துட்டு எங்கே பண்ணேன் அப்படின்னா என்னுடைய அந்த ஒரு ஏக வெளிக்குள்ளே அப்படின்னா என்னுடைய அந்த ஒரு ஏகம்னா வந்துட்டு ஒரு வந்து ஒன்று, சரிங்களா? அந்த ஒரே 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 நிலையான வந்து ஒரு ஒரு அந்த இடமா இருக்கக்கூடிய அவர் வந்து சொல்கிறது வந்து தியானத்தை தான் அவர் சொல்கிறாரு, சரிங்களா? இந்த மாதிரி யோக வேதியா ஏக வெளிக்குள்ளினா அந்த ஒரே அந்த ஒரு தியான நிலையில், அதே மாதிரி யோக வெளிக்குள்ளே, சரியா? அந்த யோகம்ங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தியானம் தியானம் தான் சொல்கிறாங்க. அப்போது அந்த யோக வெளிக்குள்ளே அந்த அந்த ஏக வெளிக்குள்ளே யோக வெளிக்குள்ளே, சரிங்களா? நம்ம இப்போ நம்ம இங்கே அந்த நம்ம தியான நிலையில நம்ம இருந்துக்கிட்டு இதெல்லாம் நம்மக்கிட்ட நம்மளை வந்து வந்து ஆட்சி செய்யாமல் நம்ம இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஓட்டினேன் வாட்டினேன் ஆட்டினேன், சரிங்களா? அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளை விட்டு ஓடிடுவோம் இல்லையா அதெல்லாம் ஆ அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போனா பாருங்கள், அவங்க வந்து இவன் வந்து எதுக்காக நம்ம வந்து பிறவி நம்ம வந்து எடுத்திருக்கோம், சரிங்களா? எதுக்காக நம்ம வந்து இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு இயல்பிலேயே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? அந்த எப்படி வந்து எப்படி அவங்களுக்கு வந்து இந்த இயல்பிலே தெரியுதுன்னா, அவங்க வந்து பல ஜென்மமாக பார்த்திங்கன்னா அவங்க கடவுளை போய் அடையணும், நம்ம வந்து பிறவி வந்து இருக்கக்கூடாது, நம்ம வந்து கடவுள்கிட்டே இருக்கணும், அந்த ஒரு நம் அந்த ஒரு ஆத்ம முக்திக்கு அவங்க நிறைய சாதனைகள் அவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க, புரியுதுங்களா? நிறைய சாதனைகள், அதே மாதிரி நிறைய பயிற்சிகள், இதெல்லாம் அவங்களுக்கு குறிக்கோளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த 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 ஒரு அந்த ஒரே நோக்கமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அதை வந்து அடைய முடியாமல் அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆயுட்காலம் வந்து முடிச்சிடும், சரி சரிங்களா? அப்போ திரும்பவும் அவங்க வந்து பிறப்பாங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி பிறந்து பிறந்து அவங்க அவங்களுடைய அந்த ஆ அந்த ஒரு ஒரு ஆத்ம முக்தியை அவங்க அவங்க வந்து அடைய முடியாமல் எத்தனோ ஜென்மங்கள் வந்து கடந்து போயிடுது என்ன அப்படிங்கிறதுனால தான் அப்படி வந்து அந்த மாதிரி இது ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கவங்க தான் அந்த மாதிரி இந்த மாதிரியான இந்த சித்தர்கள் கொஞ்சம் வந்துட்டு ஒரு ஒரு அந்த ஒரு அந்த ஆன்ம தே ஒரு இறை தேடலே வந்துட்டு வந்து இருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க தான், சரிங்களா? அப்போ ஏ இப்போ நம்ம எல்லா மனிதர்களையும் நோக்கமும் அதான். ஆனால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? எத்தனை பேருக்கு தெரியுது? அதை தெரியறதுக்கான வாய்ப்பு கூட வந்துட்டு உண்டாக உண்டா வந்து உண்டாகாம உண்டாகாம அது உண்டாகாமலேயே நம்ம வந்துட்டு அந்த நம்மளுடைய ஆயுட்காலம் வந்துட்டு முடிஞ்சிடுது இல்லையா? அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூடிய அந்த வாய்ப்பு கூட அமையாமலேயுமே அமையாமலே நம்ம அந்த ஆயுட்காலம் வந்து முடிஞ்சிடுது இல்லையா?
அப்போது இந்த இது இந்த இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்குறதுக்கும் இல்லை வந்துட்டு நம்ம அதை வந்து செயல்படுத்துறதுக்கும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தான் வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டப்புன்னு பிடிச்சிக்கணும். சரிங்களா? நல்லதுன்னு ஒன்று தெரியுதா, அதை நம்ம விட்டவே கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த இந்த கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்காங்க. சரியா? ஆனால் அதையும் நம்ம வந்து இந்த ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நம்ம வாழ் நம்ம வாழ்நாள் நம்ம கடத்திட்டே போகிறதுனால.